சார் எனக்குமே அந்த டவுட் இருக்கு. எனக்கு நிறைய பேர் வந்து என்னுடைய பேர் வந்து நர்மதா வேல்முருகன். இப்போ நிறைய இடங்கள்ல நான் வந்து பட்டிமன்றங்கள்லாம் பேசும்போது நர்மதா வேல்முருகன் சொல்லுவேன். ஆனா அவங்க வந்து டைட்டில் போடும்போது நர்மதா அப்படின்னு போடுவாங்க. நிறைய ஜோதிடர்கள் வந்து நீங்க வந்து அப்பா பேரையும் சேர்த்து நர்மதா வேல்முருகன் சொல்லுங்க நல்லா இருக்கும்னுவாங்க. சில பேர் இல்லை நர்மதான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்றாங்க. எது எடுத்துக்கலாம் சார்? உண்மையிலேயே வந்து எல்லா பேருக்கு பின்னாடியும் இந்த 2 நேம் சேர்த்துக்கிறது நல்லா இருக்குமா? இல்லை சில பேருக்கு மட்டும்தான் அந்த 2 நேம் அப்படின்றது ஒர்க் அவுட் ஆகுமா?
சில பேருக்கு அது உங்களோட டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் அது எப்படி இருக்கோ அதை பொறுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா, நிச்சயமாக நமக்கான சக்ஸஸ் என்னவோ அதை நம்ம பார்த்துட்டு போய்க்கிட்டே இருக்கலாம்.
ம். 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 ம்.
இப்படி சில பேருக்கு இன்னொன்று நேம் மாற்றுறதுல வேற ஒரு இது இருக்குது. சார் இவ்வளோ நாள் நான் ஒரு பேரில் பழகிட்டேன், நீங்கள் பாட்டு ஏதாவது நேமை உடனே மாற்றிட்டீங்கன்னா எப்படி?
மாத்த சொன்னா எப்படி மாத்துறது?
அவங்க கேட்குறது சரிதான்.
ம்.
ஏன்னா நம்ம இந்த முதல்ல இந்த ஆன்மா அந்த பேரை ஒத்துக்கணும், இந்த உடம்பு அந்த பேரை ஏற்றுக்கணும்னு நான் சொல்லுவேன்.
ஆமா. ம்.
அப்போ அது எப்போ ஏற்றுக்கும் அப்படின்னா, மினிமம் குறைஞ்சது சில பேருக்கு 90 நாள் பிடிக்கும், சில பேருக்கு 180 நாள் ஆகும். ஒரு 6 மாத காலகட்டமாகவும் ஒரு பேர் ஒரு மாற்றம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் உடம்பு அதை ஏற்றுக்கிறதுக்கு.
ம்.
சரி சார், இதுக்கான ப்ரூஃப் இல்லை இதுக்கான எவிடன்ஸ் என்ன?
ம்.
ஒரு லெட்டரை ஏற்றுனாலோ இல்லை ஒரு லெட்டரை கம்மி பண்ணாலோ இல்லை உங்கள் பேரையே மாற்றினாலோ உங்கள் உடம்புலேயே நிறைய ஃபிசிக்கல் மாற்றங்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு உங்களோட ஸ்வெட்டோட தன்மை மாறும், உங்களோட தூக்கம் ஸ்லீப்பிங் பேட்டர்னோட தன்மை மாறும்.
ம்.
இதெல்லாம் என்னைக்கு மாறுதோ அப்போவே நீங்கள் புடிச்சிக்கலாம், இல்லை கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் பேர் உங்கள் உடம்பு ஏற்றுக்க ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு அந்த தன்மையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட அந்த பேர் வந்து ஒத்திசைவாக வேலை செய்ய ஆரம்பிக்குது.
ம். கனெக்ட் ஆகி போயிட்டு இருக்கும். ம்.
உங்களை அடுத்து அது பாசிட்டிவாக உங்களை அடுத்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது எப்படி நம்ம பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ராசிக்கல் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம், ஜெம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ராசிக்கல்லும் இதே வேலையை தான் செய்யும்.
ம்.
ஆனால் நிறைய பேர் ராசிக்கல் போட்டுட்டு எனக்கு எதுவுமே வேலையே செய்யலையே சார் அப்படின்வாங்க.
<laughs>
செய்யலைன்னா அந்த கல் உங்கள் உடம்பு ஏற்றுக்கலன்னு அர்த்தம்.
ம்.
அதே தான் இதே வேலையை தான் நேமும் செய்யும். அதனால் பேர் மாற்றம்ங்கிறது ஒரு சின்ன லெட்டரை மாற்றினா கூட உங்களுக்கு ஃபிசிக்கலாக பர்சனலாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்திலே கண்டுபிடிச்சிடலாம்.